kambu vadai, kambu வந்து சிறுதானியம், அதில் வடை எப்படி பண்ணுறது, இது எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதுக்கு ஒரு மூணு மணி நேரம் செலவாகும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஊற வச்சாவே போதும். ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம வடை எப்படி செய்கிறோமோ அதில் தான். இதில் ஒரு மூணு பொருள் மட்டும் எக்ஸ்ட்ரா நான் சேர்க்க சொல்கிறேன். நம்ம வடைக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் அதெல்லாம் சேர்ப்போம்ல, அது எல்லாமே சேர்த்துங்க. எக்ஸ்ட்ரா வந்து சோம்பு தூள், பட்டைத்தூள், அதாவது ரெண்டுமே ஈக்குவலாக ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா சோம்பு தூள், ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் வந்து பட்டைத்தூள், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் சின்ன நைஸாக கட் பண்ணிட்டு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. எப்படி இது எப்படின்னா சிம்பிளாக தான். kambu வாங்கிட்டு வரீங்க, அதாவது சிறுதானியம் வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து ஊற வைக்கிறீங்க, சுத்தம் பண்ணிட்டு ஒரு மூணு மணி நேரம், அப்போ தான் அது நல்லா சாஃப்டாக மலர்ந்துடும். அதுக்கப்புறமா தண்ணியே இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சிங்க. கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு தூள், பட்டை தூள், பெருங்காயத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் தெளிச்சுக்குங்க. தெளிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நம்ம வடை எப்பொழுதுமே எப்படி சுடுவோமோ அதே மாதிரியே சுடுங்க. ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.